இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். ஏன்னா புத்தாண்டு நமக்கு வர இருக்கிறது. கிட்டத்தட்ட பனிரெண்டு மாதங்களுக்கான ஒரு நீண்ட கால பலன், ஒரு வருட பலன். எப்போவுமே கோச்சாரம்ங்கிறது நம்ம அடிக்கடி சொல்கிறது தான். ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம் அதோடைய அதிகபட்ச வலு. அதற்குட்பட்டு இப்போ இந்த வருட பலன் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க, ராகு கேதுக்கள், சனி பகவான் மற்றும் குரு பகவான், இந்த நான்கு பேரினுடைய இவங்களை தான் வந்து நம்ம ராஜ அல்லது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அப்படின்னு வருட கணக்கில் ஒரு ராசியில் இருக்கின்ற ஒரு கிரகங்கள். அந்த மாதிரியான அமைப்புகளில் இவர்களுடைய நகர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கெல்லாம் ஏற்றத்தை தரும், நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா எங்கெல்லாம் நன்மை எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு பிரிவாக தான் இந்த பதிவை நம்ம இப்போ பார்க்க இருக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய ஜென்ம ராசியான மேச ராசி அன்பர்களுக்கு மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத முதல்ல நன்மையான இடங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? மேசராசி அன்பர்களுக்கு சில இடங்கள்ல நல்ல நன்மைகள் உண்டு. அதுல முதல் இடமாக குழந்தை பாக்கியம். ஆமாங்க, குழந்தை பாக்கியமே இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு, அதுவும் குறிப்பா குழந்தை பாக்கியத்திற்காக நான் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லை ஐவிஎஃப் ட்ரை பண்ணோம், மெடிக்கலாக தான் குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இயல்பாக குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு. நீங்கள் பார்த்த மருத்துவம் கூட கை கொடுக்கும். கூடவே உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற வலுவான தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் வலுப்பெற்றுவிடும், கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு பறக்கிறதுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட முயற்சிகளுக்கு யாரெல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கான அமைப்பு இந்த ஆண்டு பலமாக மேசராசி என்பவர்களுக்கு உண்டு. பனிரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம் அல்லது எட்டாம் இடம், இந்த மூன்று பாவகங்கள்ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், வெளிநாட்டு அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக திருமண முயற்சிகள் கைகூடி வருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஏழாம் இடமோ அல்லது இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற வலுவான தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டோட பிற்பகுதியில், அதாவது மே மாதத்திற்கு பிறகு இந்த வீடு கட்டுறது, இல்லை என்ன கட்டி அப்படி நின்று போயிருக்குங்க, கொஞ்சம் தடைபட்டுருக்கு, அதை மீண்டும் ரீஒர்க் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை புதிதாக இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும், இல்லை பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கோல்டெல்லாம் வாங்குறதுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. சரிங்களா? ஸோ பொருட்சேர்க்கைகளுக்கும் சொத்து சேர்க்கைகளுக்கும் வீடு கட்டுவதற்கும் இவ்வாண்டு மேசத்திற்கு மிக சிறப்பாக உண்டு, குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு. ஸோ உங்கள் ஜாதகப்படியும் அந்த டைமில் நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெற்றால் இந்த காலகட்டம் உறுதியாக ஏற்றங்களை பெற்றுத்தரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கைக்கான காலம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த இட மாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் அப்படின்னு மாற்றங்களை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த மாற்றங்கள் இனிதே கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கான அமைப்புகள், அதாவது குடி போகிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு வலுவாக உண்டு. அதே போல் நீண்ட நாளாக விற்க முடியல ஒரு சொத்தை, நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இந்த இடத்த விற்கணும்னு சொல்லிட்டு, இந்த வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டு அந்த விற்க முடியலைங்க. விற்பதற்காக நீங்கள் எதையேனும் ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனாலும் அதை விற்க முடியவில்லை அப்படின்னு சொல்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதை விற்பதற்கான வாய்ப்புகள் கிட்டும். சரி, எல்லாருக்கும் வித்துற முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜாதக அமைப்பின் அடிப்படையில் மூன்றாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமாயின் உறுதியாக விற்பதற்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல அன்பு நண்பர்களே, உத்தியோகத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இங்க பாருங்க, புதிதா வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியா நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பா மே மாதத்திற்கு பிறகு முயற்சிங்க, வேலை வாய்ப்புகள் நல்லபடியா கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போறேன், இல்லை நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்கிருந்து வேறு ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் கேட்க போறேன், அந்த பணி மாற்றத்திற்கும் பணி இட மாற்றத்திற்கும் ரெண்டுத்துக்குமே இது ஒரு நல்ல காலகட்டம். சரிங்களா? ஜாதக ரீதியா ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த பணியிட மாற்றங்கள், அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த இட மாற்றங்கள் கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பான அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்ததாக இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரும். முதல் ஐந்து மாதம் மிக பலமாக உண்டு. பூர்வீகத்தில் ஏதாவது இஷ்யூ, இல்லை வழக்குகள் போய்கிட்டு இருக்கு பூர்வீக சொத்துக்காக, இல்லை தம்பி பிரச்சனை பண்றாரு, இல்லை அப்பா கொடுக்க மாட்டேன்னு சண்டை போடுறாரு, இந்த மாதிரி ஏதேனும் ஒன்று பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகின்ற காலம் இது. நன்றாக இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகள் நடைபெற்றால் உறுதியாக பூர்வீகம் சார்ந்து ஏற்றம் உண்டு.
அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், அல்லது தகப்பனாருக்கு இருந்து வந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்வியில நல்ல மேன்மை பெறுவீர்கள். தொலைதூர இடங்களுக்கு போயிட்டு உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கின்ற காலகட்டம். அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆரோக்கிய தொந்தரவுகள், பொருளாதார நெருக்கடிகள் தீரலனாலும் கட்டுக்குள் இருக்கும் அன்பர்களே. அஞ்சு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் கட்டுக்குள்ள வந்துடும். சரிங்களா? அதை பற்றி நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்க, இதெல்லாம் மேஷத்துக்கு பாசிட்டிவான சைட். எங்க கவனமா இருக்கணும் இந்த இடத்துல, இந்த இந்த வருடத்துல அப்படின்னா ஒரு ரெண்டு மூன்று இடங்கள். அதுல முதல் இடம், இந்த ஆண்டு நல்லது நிறைய நடக்கும். ஆனா எதுவுமே நேரா மூக்க தொடுற மாதிரி இருக்காது, தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரியான வேலைகள். அதாவது எதற்கெடுத்தாலும் அலைச்சல், எதற்கெடுத்தாலும் அலைக்கழிப்பு, எதற்கெடுத்தாலும் விரயம், எதற்கெடுத்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை செஞ்சு ஒரு வேலையை முடிக்கிறது. இங்க பாருங்க, நீங்க எடுக்கின்ற முயற்சி வெற்றி, ஆனா அந்த முயற்சியில ஒண்ணுக்கு ரெண்டு முறை எடுக்க வேண்டியதா இருக்கும். அவ்வளவுதான் பாயிண்ட். வெற்றி கிடைக்குதுன்னா கூடுதலா உழைக்கிறது தவறு இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைக்கான காலகட்டம். ஆனா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் கொஞ்சம் எளிமையாக எந்த ஒரு விஷயமும் நடைபெறாமல் அதிக பண செலவையோ அதிக நேர செலவையோ ஏற்படுத்தும், பார்த்துருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், பொருளாதார நெருக்கடியில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் எதையுமே தீர்க்க முடியாது. விட்டகுறை தொட்ட குறைய ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு, உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துகிட்டும் போய்கிட்டே இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தொந்தரவுகள் வலிமையாக இருக்கும். அதனால் விரய செலவுகளும் வலிமையாக இருக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். அது நீங்கள் மனசுல வச்சுக்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற அன்பர்களுக்கு ஓகே, தொழில் செய்கின்ற அன்பர்கள் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போய் தொழிலை இப்போ போடக்கூடாது. வருமானம் வரும், ஓரளவுக்கு நல்லா போகும், ஓகே. அதை தாண்டி ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு தொழில் இல்லை உங்கள் பொருளாதார அமைப்புகளில் ரொம்ப முதலீடுகள் அதிகமாக அகலக்கால் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நெருக்கடிக்குள்ளே மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? ஏன்னா அடிக்கடி விரயங்கள் ஏற்படுகின்ற ஜாதகம் இந்த காலகட்டம். அதனால கொஞ்சம் மன வாழ்க்கையிலையும் சரி பொருளாதார வாழ்க்கையிலையும் சரி பெருசுபடுத்தாம இருப்பதை வைத்து வாழ பழகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தால் போதுங்க. மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு நம்ம பரிகாரம்னு ரெஃபர் பண்றது கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாடு ஆகச்சிறந்த நல்வழிகாட்டுதலாக அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.